ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். யாத்திராகமம் 36ஆம் அதிகாரம் முதல் 40ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. வாசஸ்தலத்தின் மேல் கூடாரமாக போடும்படி எதினால் நெய்த 11 மூடுதிரைகள் பண்ணப்பட்டது? விடை: ஆட்டு மயிரினால் நெய்த 11 மூடுதிரைகள் பண்ணப்பட்டது. கேள்வி எண் 2. கூடாரத்தை ஒன்றாக இணைத்துவிட எவைகள் உண்டாக்கப்பட்டன? விடை: 50 வெண்கல கொக்கிகள் உண்டாக்கப்பட்டன. கேள்வி எண் 3. வாசஸ்தலத்துக்கு நிமிர்ந்து நிற்கும் பலகைகள் எந்த மரத்தால் செய்யப்பட்டது? விடை: சீத்திம் மரத்தால் செய்யப்பட்டது. கேள்வி எண் 4. சீத்திம் மரத்தால் பெட்டியை உண்டு பண்ணியவன் யார்? விடை: பெசலெயேல். கேள்வி எண் 5. குத்துவிளக்கின் பணிமுட்டுகள் யாவும் எவ்வளவு பொன்னினால் செய்யப்பட்டது? விடை: ஒரு தாலந்து பசும்பொன்னினால் செய்யப்பட்டது. கேள்வி எண் 6. கேருபீன்களின் முகங்கள் எதை நோக்கிக் கொண்டிருந்தன? விடை: கிருபாசனத்தை நோக்கிக் கொண்டிருந்தன. கேள்வி எண் 7. வலைப்பின்னல் போன்ற சல்லடை எதினால் உண்டாக்கப்பட்டது? விடை: வெண்கலத்தால் உண்டாக்கப்பட்டது. கேள்வி எண் 8. பெசலெயேலின் கோத்திரம் என்ன? பெசலெயேலின் தகப்பன் யார்? விடை: பெசலெயேல் யூதா கோத்திரம். பெசலெயேலின் தகப்பன் பெயர் ஊரி. கேள்வி எண் 9. 1775 சேக்கல் வெள்ளியினால் எவைகளை செய்தார்கள்? விடை: தூண்களுக்கு பூண்கள் செய்தார்கள். கேள்வி எண் 10. ஏபோத்தை எவைகளால் செய்தார்கள்? விடை: ஏபோத்தை பொன், இளநீல நூல், இரத்தாம்பர நூல், திரித்த மெல்லிய பஞ்சு நூலினால் செய்தார்கள். கேள்வி எண் 11. அங்கியின் கீழ் ஓரங்களில் எவைகளை மாதளம்பழங்களின் இடையிடையே தொங்க வைத்தார்கள்?
விடை பசும் பொன்னினால் செய்த மணிகளை தொங்க வைத்தார்கள். கேள்வி எண் 12. ஆசரிப்பு கூடாரமாகிய வாசஸ்தலத்தின் சகல வேலைகளையும் இஸ்ரவேல் புத்திரர் எப்படி செய்தார்கள்? விடை கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடி செய்தார்கள். கேள்வி எண் 13. ஆசரிப்பு கூடாரத்தின் வாசஸ்தலத்தை எப்போது ஸ்தாபனம் பண்ண கர்த்தர் மோசேயிடம் கூறினார்? விடை முதல் மாதம் முதல் தேதியில் ஸ்தாபனம் பண்ண வேண்டும் என்று கர்த்தர் மோசேயிடம் கூறினார். கேள்வி எண் 14. கர்த்தருடைய வாசஸ்தலத்தை எது நிரப்பிற்று? விடை கர்த்தருடைய மகிமை நிரப்பிற்று. கேள்வி எண் 15. ஆசரிப்பு கூடாரத்தின் வேலையெல்லாம் முடிந்த பின் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது எது? விடை ஆசரிப்பு கூடாரத்தை ஒரு மேகம் மூடிற்று. கேள்வி எண் 16. யாத்திராகமம் என்பதன் அர்த்தம் என்ன? விடை விடுதலை பயணம். யாத்திராகமம் 36ஆம் அதிகாரம் முதல் 40ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. யாத்திராகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். யாத்திராகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.